சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் வள்ளலாரின் திருவருட்பாவிலிருந்து சுத்த சிவநிலையில் ஒரு பாடல் காணலாம். கண்ணில் கலந்தான், கருத்தில் கலந்தான், என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், மண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், உயிரில் கலந்தான், கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்யவல்லான் எம்பெருமான், எல்லாமாய் நின்றான், பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான், ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன், எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான், பண்ணுகின்றேன் பண் பண் வைத்து பாடுகின்றான், உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளித்திருகின்றான் தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து.